இயேசு கிறிஸ்து லூக்கா 11 அதிகாரம் 29 வசனத்தை சொல்கிறார், இந்த சந்ததியார் பொல்லாதவர்களாக இருக்கிறார்கள், அடையாளத்தை தேடுகிறார்கள் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அதாவது எவ்வளவுதான் இயேசு கிறிஸ்து தன்னை தேவகுமாரன் என்று சொன்னாலும் சரி, அற்புதங்களை செஞ்சாலும் சரி, கிரியைகளால் வெளிப்படுத்தினாலும் சரி, அவர் ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறித்து அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த யோனா இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஒரு தேசத்துல போய் தீர்க்க தரிசனம் வைத்து ஆண்டவர் உங்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்க போறார், உங்களை தண்டிக்க போறார் என்று சொல்லும் பொழுது அந்த ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். அல்லேலூயா. ஆனா இவங்க யோனாவை விட பெரியவர், அதாவது இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் பிரசங்கிக்கிறார், மனம் திரும்பவில்லை. அல்லேலூயா. அதனால அந்த சந்ததியார் குற்றம் சுமத்துவார்களாம். அல்லேலூயா. என்ன தெரியுமா, நாங்க யோனா சொல்லி மனம் திரும்பணும், நீங்க இயேசு கிறிஸ்து சொல்லியே மனம் திரும்பாம போயிட்டீங்க என்று குற்றம் சுமத்துவார்கள். அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, சாலமோனுடைய ஞானத்தை கேட்க தென் தேசத்து ராஜஸ்திரீ வந்து அவள் அந்த ஞானத்தை பார்த்து அறிந்து கொண்டாள். அல்லேலூயா. ஆனா சாலமோனும் பெரியவர், ஞானமே மிக்கவர், அவரே ஒரு ஞானம் தான் இயேசு கிறிஸ்துவே. அல்லேலூயா. அவரை பார்த்தும் அறிந்தும் அவரை அறிந்து கொள்ளாம போனது மிகப்பெரிய ஒரு குற்றமாக சுமத்தப்படும். அல்லேலூயா. அதுதான் சாலமோனுடைய ஞானத்தை நான் போய் கேட்டேன், அறிந்து கொண்டேன், சாலமோனும் பெரிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, அவரை அறிந்து கொள்ளாமல் போனீர்கள் என்று குற்றம் சுமத்துவார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு தேவ பிள்ளைகளை எவ்வளோ பெரிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. எல்லா தேவர்களிலும், எல்லா இந்த பைபிளில் எல்லா ராஜாக்களா இருக்கலாம், எல்லாரையும் பார்க்கிலும் பெரியவர் அவர்தான். அல்லேலூயா. அந்த ஆதி ஆகமத்திலிருந்து கடைசி பைபிள் வரைக்கும் எல்லாத்துலயும் அவர் இருப்பார், மறைந்திருப்பார். அல்லேலூயா. அந்த பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அல்லேலூயா. அவரே ஞானமாக இருக்கிறார், அவரே அறிவாக இருக்கிறார், அவரே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார், அவரே நமக்கு பாதையை உண்டாக்குகிறார். அல்லேலூயா. அவர் சொல்லிக்கொண்டே போலாம். அல்லேலூயா. ரட்சிப்புல ஆரம்பிச்சு நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எல்லாமே அவர், எல்லாமே அவராக தான் இருக்கிறார். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நாம் அறிந்து கொள்ளாம போகிறதே மிகப்பெரிய ஒரு குற்றம் தான். அல்லேலூயா. தேடனா கண்டடைவாங்க. இயேசு அதான் சொன்னார், தேடினால் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்பட சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. கேளுங்க, அவரை பற்றின அறிவை கொடுப்பார். அதுதான் நித்திய ஜீவன். கர்த்தர் தாமே.